விருச்சிக ராசிக்கு இது அஷ்டம குரு காலம். அஷ்டமத்தில் குரு வரார் அப்படின்னு சொல்லும்போது இது நேரடியாக உங்களுக்கு நற்பலன்னு சொல்கிறதுக்கு இல்லை. குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் உங்கள் ராசிக்கு தன பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி. ரெண்டு வீடுமே உங்களுக்கு தேவை. பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, புத்திரபாவம்னு சொல்லக்கூடியது, சொத்துக்களை குறிக்கக்கூடியது, அறிவாற்றலை குறிக்கக்கூடியது இந்த இடமான ஐந்தாம் இடம். இந்த ரெண்டுத்துக்கும் உண்டான கிரகம் அஷ்டமத்தில் போய் எட்டாம் வீட்டில் போய் மறைகிறார். அதனால நீங்கள் இந்த ரெண்டு பலனை அடையிறதுக்காக ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். அதுபோல் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த பலன்லாம் தரக்கூடியவர் 8ல் மறைகிறார். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவர் அந்த இடத்த பார்த்துடுறார். அதனால கஷ்டப்பட்டால் அது கிடச்சிரும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ பூர்வத்தில் நீங்கள் புண்ணியம் செய்திருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பலனானது கிடச்சுட்டே இருக்கும். இப்போ நீங்கள் புண்ணியம் செய்ய ஆரம்பிக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதெல்லாம் ரிஸ்க்குன்னு தோணுதோ அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆகார நியமம் இருக்கணும், தூக்கம் சரியாக இருக்கணும், நல் நடத்தை இருக்கணும், அதெல்லாம் கவனமாக இருங்க. வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அஷ்டமி திதி அன்றைக்கு பைரவர் வழிபாடு பண்ணுங்க. பூச நட்சத்திரம் அன்றைக்கு சிவபெருமானை போய் வழிபட்டுட்டு வாருங்க. இதில் உங்களுக்கு அஷ்டம குருவில் பெரிய கெடுதல் இல்லாமல் பலன் கிடைக்கும்.